வணக்கம். செய்திசுருக்கம். தமிழகத்தில் ஓட்டுப்பதிவு நிறைவு.
தமிழகத்தில் 38 லோக்சபா தொகுதிகளுக்கும் 18 சட்டசபை தொகுதிகளுக்கும் வியாழனன்று தேர்தல் நடந்தது. காலை 7 மணி முதலே ஓட்டுப்பதிவு விறுவிறுப்பாக இருந்தது. மக்கள் ஆர்வத்துடன் வந்து ஜனநாயக கடமையாற்றினர். மதுரையை தவிர எஞ்சிய 37 லோக்சபா தொகுதிகளிலும் 18 சட்டசபை தொகுதிகளிலும் மாலை 6 மணிக்கு ஓட்டுப்பதிவு நிறைவடைந்தது. மாலை 6 மணி நிலவரப்படி 38 லோக்சபா தொகுதிகளில் 70% ஓட்டுகள் பதிவானது. 18 சட்டசபை தொகுதிகளில் 72% ஓட்டுகள் பதிவானது என்று தமிழக தலைமை தேர்தல் அதிகாரி சத்யபிரதா சாஹூ கூறினார். லோக்சபா தொகுதியை பொறுத்தவரையில் அதிகபட்சமாக நாமக்கல்லில் 78%, மத்திய சென்னையில் 57% ஓட்டுகள் பதிவானது. சட்டசபை இடைத்தேர்தலில் அதிகபட்சமாக அரூரில் 87%, சாத்தூரில் 61% ஓட்டுகள் பதிவானது. 2014 லோக்சபா தேர்தலில் தமிழகத்தில் 74% ஓட்டுகள் பதிவானது என்பது குறிப்பிடத்தக்கது. தமிழகத்தில் ஒரு சில இடங்களில் நடந்த அசம்பாவிதங்களை தவிர பெரும்பாலும் அமைதியான முறையிலேயே தேர்தல் நடந்தது. வேலூர் மாவட்டம் ஆம்பூர் தொகுதி அமமுக வேட்பாளர் பாலசுப்பிரமணியன் ஒரு ஓட்டுச்சாவடிக்கு சென்றபோது அவரது காரை அதிமுகவினர் உடைத்தனர். போலீசார் தடியடி நடத்தி கலைத்தனர். குடியாத்தம் சட்டசபை தொகுதி இடைத்தேர்தலுக்கு ஓட்டுப்பதிவு நடந்தபோது அதிமுக திமுகவினர் மோதிக்கொண்டதில் சிலருக்கு காயம் ஏற்பட்டது. சிதம்பரம் தொகுதிக்கு உட்பட்ட பொன்பரப்பி கிராமத்தில் பாமக விடுதலை சிறுத்தைகள் கட்சியினரிடையே மோதல் ஏற்பட்டதில் 20க்கும் மேற்பட்ட வீடுகள் சூறையாடப்பட்டன. அரக்கோணம் தொகுதியில் உள்ள கீழ்விஷாரத்தில் கடைசி நேரத்தில் ஓட்டு போட நூற்றுக்கணக்கானவர்கள் வந்ததால் குழப்பம் ஏற்பட்டது. பாதுகாப்பு படையினர் வானத்தை நோக்கி துப்பாக்கியால் சுட்டு கூட்டத்தை விரட்டினர்.
நடிகர் நடிகைகள் ஆர்வம்.
சென்னை ஸ்டெல்லா மேரிஸ் கல்லூரியில் சூப்பர் ஸ்டார் ரஜினி ஓட்டு போட்டார். மக்கள் நீதி மய்ய தலைவர் நடிகர் கமல்ஹாசன், அவர் மகள் ஸ்ருதி ஆழ்வார்பேட்டையில் உள்ள ஓட்டுச்சாவடியில் ஓட்டு போட்டனர். நடிகர் அஜித் திருவான்மியூர் ஓட்டுச்சாவடியில் மனைவி ஷாலினியுடன் ஓட்டளித்தார். நடிகர் விஜய் நீலாங்கரையில் ஓட்டு போட்டார். தி நகரில் நடிகர் சிவகுமார், சூர்யா, ஜோதிகா, கார்த்தி, நடிகர் பிரபு, அவரது மகன் விக்ரம் பிரபு, குஷ்பு ஓட்டளித்தனர். கோடம்பாக்கத்தில் இசையமைப்பாளர் AR Rahman தனது ஓட்டினை பதிவு செய்தார். நடிகர்கள் ஸ்ரீகாந்த், அர்ஜுன், தனுஷ், சித்தார்த், த்ரிஷா, விஜய் சேதுபதி, சிவகார்த்திகேயன், பாடகி சின்மயி, இசையமைப்பாளர் அனிருத் ஆகியோரும் சென்னையில் ஓட்டு போட்டனர்.
விஜயகாந்த் ஓட்டு போட்டார்.
தேமுதிக பொதுச் செயலாளர் விஜயகாந்த் சென்னை சாலிகிராமத்தில் உள்ள ஓட்டுச்சாவடியில் ஓட்டு போட்டார். அவர் மனைவி பிரேமலதா, சுதீஷ் மற்றும் மகன்கள் ஆகியோரும் ஓட்டு போட்டனர். ஓட்டு போட்ட பிறகு கட்டை விரலை உயர்த்தி காட்டினார் விஜயகாந்த்.
பல ஆண்டுகளாக உடல் நலமின்றி இருக்கும் கருணாநிதி மனைவி தயாளு அம்மாள் கோபாலபுரம் பள்ளியில் ஓட்டு போட்டார்.
இது முக்கியமான தேர்தல்: ஸ்டாலின்.
சென்னை தேனாம்பேட்டை ஓட்டுச்சாவடியில் திமுக தலைவர் ஸ்டாலின் மனைவி துர்காவுடன் வந்து தனது ஓட்டை பதிவு செய்தார். பின்னர் செய்தியாளர்களை சந்தித்த ஸ்டாலின், ஒட்டுமொத்த வாக்காளர்களும் தங்கள் வாக்குகளை பதிவு செய்ய வேண்டும் என்றார். ஜனநாயக அடிப்படையில் ஆட்சி மாற்றத்தை உருவாக்க வழிவகுக்க வேண்டும். பிற தேர்தல்களை விட இது முக்கியமான தேர்தல் என ஸ்டாலின் கூறினார்.
ஒட்டுமொத்த வாக்காளர்களும் தங்களுடைய வாக்கினை பதிவு செஞ்சு ஜனநாயகத்தின் அடிப்படையில் ஒரு ஆட்சி மாற்றத்தை உருவாக்குவதற்கு உங்களுடைய வாக்கு நிச்சயமாக அமைந்திட வேண்டும் என்று நான் கேட்டுக்கொள்கிறேன்.
வெற்றியை மக்களே தீர்மானிப்பர்: அழகிரி.
மதுரை லோக்சபா தேர்தலில் முன்னாள் மத்திய அமைச்சர் அழகிரி ஓட்டு போட்டார். பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், யார் வெற்றி பெற வேண்டும் என மக்கள்தான் தீர்மானிக்க வேண்டும் என்றார்.
தேர்தலுக்கு 6 முதியவர்கள் பலி.
தமிழகத்தில் ஓட்டு போட வந்த 6 முதியவர்கள் மயங்கி விழுந்து உயிரிழந்தனர். ஈரோடு சிவகிரியில் முருகேசன் என்ற முதியவர் ஓட்டு போட்டுவிட்டு வெளியே வந்தபோது மயங்கி விழுந்து இறந்தார். சேலத்தில் கிருஷ்ணன் என்பவர் ஓட்டளித்த பிறகு வாக்குச்சாவடி முன் சுருண்டு விழுந்து இறந்தார். வேலூர் வாலஜாபேட்டையில் துளசி, கோவையில் பாலகிருஷ்ணன், அறந்தாங்கியில் மல்லிகா ஆகியோரும் மயங்கி விழுந்து இறந்தனர். 6ஆம் நபர் குறித்த விவரம் வரவில்லை.
ஓட்டு போட செல்ல பஸ் வசதி இல்லை.
தேர்தலை முன்னிட்டு சென்னையில் இருந்து சொந்த ஊர்களுக்கு செல்ல போதிய பஸ் இயக்கப்படாததால் புதனன்று இரவு முதல் பயணிகள் அவதிப்பட்டு வருகின்றனர். பஸ்கள் குறைந்த எண்ணிக்கையில் இயக்கப்பட்டதால் பஸ்ஸின் மேற்கூரையில் ஆபத்தான முறையில் பொதுமக்கள் பயணம் செய்தனர். தொடர் விடுமுறை இருந்தும் போதிய பஸ் வசதி இல்லாதது பெரும் சிரமத்தை ஏற்படுத்துவதாக பயணிகள் வேதனை தெரிவித்தனர்.
இதுபோல மேலும் பல தகவல்களுக்கு Dinamalar யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்துலேயே ஒரு பெல் பட்டன் இருக்கும், அதையும் கிளிங் அப்படின்னு அழுத்திட்டு Facebook, Twitter, இன்ஸ்டாகிராம்ல எங்களை ஃபாலோ பண்ணுங்க.